Blackberry என் வாழ்நாளில் முதல் முறையாக ட்ரை பண்ண போகிறேன். வாங்கியாச்சு. இது வந்து இது வந்து மல்பெரி மாதிரியே இருக்கு, ஆனால் கொஞ்சம் தடி தடியாக பெருசு பெருசாக இருக்குது. ஒரு ஒரு இதுவுமே முத்துக்களும் பாருங்கள். ரொம்ப மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. பெரிய கண்ட்ரி தான் நம்ம நினச்சோம், பட் ஆனால் இங்கேயும் மக்கள் வந்து ரொம்ப ஏழ்மையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ரெண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரோக்ராம். ரெண்ட் வந்து ஏறாமல், ஏன்னா இங்கே நம்ம இப்படி நடந்து போகிற வழியில், ஹாஸ்டல் போகிற வழியில் இதை பார்த்தேங்க. இது வந்து கிட்டத்தட்ட எயிட்டி செவன்த் ஸ்ட்ரீட்டில் இருக்குது, ஆம்ஸ்டர்டாம் அவென்யூவில். இந்தியன் தன்பூரான்னு போட்டிருந்தது. பட் ஆனால் இப்போ நமக்கு டைமே இல்லை, அட்லீஸ்ட் உள்ளே கூட பார்க்க முடியல. சரி, இன்னொரு நாள் கம்மி நமக்கு டைம் கிடச்சா வந்து பார்ப்போம். இந்த சைடில் நிறைய இடத்தாண்ட இப்படி வேலைகள் போய்கிட்டே இருக்குது. நம்ம இப்படி நடந்து வரும்போது ஒரு பஸ் ஸ்டேஷனை கடந்து வந்தோம். அந்த இடத்தாண்ட வந்து ரெண்ட் ஃப்ரீஸ் ப்ரோக்ராம்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க சொல்கிறேன். ரெண்ட் ஃப்ரீஸ் ப்ரோக்ராம்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முதியவர்கள் ரொம்ப ஓல்டு நியூயார்க்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது எனக்கு கரெக்ட் கரெக்டாக தெரில இயர்னு, எந்த இயரில் வந்து சொல்கிறாங்கன்னு. அந்த மாரி ஓல்டு நியூயார்க்கர்ஸ்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் பர்சன் வித் டிசேபிலிட்டிஸ், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ரெண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரோக்ராம். ரெண்ட் வந்து ஏறாமல், ஏன்னா ஏறிக்கிட்டே இருக்குது. நியூயார்க் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ க்ரௌடடாக இருக்குன்ற மாதிரி. ரொம்ப மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. பெரிய கண்ட்ரி தான் நம்ம நினச்சோம், பட் ஆனால் இங்கேயும் மக்கள் வந்து ரொம்ப ஏழ்மையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி, அதான் மெயினாக இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கும் இன்னொருத்தர் யார், ஐயோ சிக்னல் போட்டாங்க. முதியவர்களுக்கு, அதாவது ரொம்ப நாளாக நியூயார்க்லேயே வசிக்கிற ஆட்களுக்கு வந்து இப்போ ரெண்ட் ஃப்ரீ அந்த ப்ரோக்ராம்னு ஒன்று, ரெண்ட் ஃப்ரீஸ் ப்ரோக்ராம்னு, ஃப்ரீ இல்லை, ரெண்ட்டு வந்து ஏறாமல் பார்த்துப்பாங்க போல். கவர்மெண்ட்டே அதை வந்து சப்சிடைஸ் பண்ணி அதை தராங்க போல். நல்லா இருக்குல்ல இந்த மாதிரி பிளான்லாம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை அளவில் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியல. அப்புறம் இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அந்த போஸ்ட் யூஎஸ் மெயில்னு போட்டிருக்காங்க பாருங்க. ரிப்ளை மெயிலு, ரிலே மெயிலா, ரிலே மெயில் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்களேன். போஸ்ட் பாக்ஸு எப்படி இருக்கு பாருங்க, இந்த கலர்ல. அதுவும் அதுல தான் கிறுக்கி வச்சிட்டானுங்க. ஒன்று ஒன்றும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஊரில். மக்களே இங்கே பாருங்க, நம்ம வந்து Blackberry வாங்கியிருக்கோம். வாழ்நாளில் இப்போதான் முதல் முறையாக நான் Blackberry சாப்பிட போகிறேன்.
No, no, no. Go this way. Coming here.
Okay okay, this way you can record, he he can
Take a picture like this.
yeah okay okay yeah yeah okay.
Yeah.
இங்கே பாருங்க, நம்ம இப்போ வந்து இந்த கடையில் வந்து ரெண்டு வாங்கியிருக்கோம். ஒன்று வந்து Blackberry, இன்னொன்று வந்து ப்ளூபெர்ரி. ரெண்டு வந்து ஃபைவ் டாலருக்கு தரேன் இருக்காரு. இங்கே பாருங்க, சூப்பரில் Blackberry என் வாழ்நாளில் முதல் முறையாக ட்ரை பண்ண போகிறேன். வாங்கியாச்சு. இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ், இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ், ரெண்டு எடுத்தால் ஃபைவ். இப்போ இவருக்கு வந்து பே பண்ண போகிறோம். இவர் தான் இங்கே இருக்காரு.
இங்கே பாருங்க, நம்ம வாங்கினது ரெண்டு வந்து ஃபைவ் யூஎஸ்டிக்கு வாங்கியிருக்கிறோம். Blackberry எப்படி இருக்குன்றதை நம்ம இங்கே பார்க்கலாம். இன்னைக்கு உண்மையான Blackberry நான் இப்போ தான் கண்ணில் பார்க்குறேன், தொட்டு பார்க்க போகிறேன். பாருங்க, எனக்கே ஒரு பயங்கரமான ஆர்வம் தான் இதை பார்க்குறதுல. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. மல்பெரி இப்படி தான் இருக்கும். Blackberry கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு இதை பார்க்கும்போது மல்பெரின்னு நினச்சிட்டேன். மல்பெரி அந்த பட்டு புழுக்கெலாம் இலை போடுவாங்க பாருங்க, அதுதான் மல்பெரி பழம். ஓகேங்களா? இது வந்து மல்பெரி மாதிரியே இருக்கு, ஆனால் கொஞ்சம் தடி தடியாக பெருசு பெருசாக இருக்குது. ஒரு ஒரு இதுவுமே முத்துக்களும் பாருங்க. ம் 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 பா புளிக்குது. லைட்டாக இனிச்சா மாதிரி இருந்துச்சு, அப்புறம் பயங்கரமாக புளிக்குது. கொட்டை கொட்டையாக இருக்குது. மல்பெரியில் வந்து இந்த மாதிரி கொட்டை கொட்டையாக இருக்காது, ரொம்ப அப்படியே கரையும் வாயில போட்டோம்னா. இதுவும் கரையுது, பட் ஆனால் கொட்டை கொட்டையாக இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம். சீப்பாக வாங்கினால என்னன்னு தெரியல, புளிப்பாக தந்தாங்களா என்னன்னு தெரியல. காஸ்ட்லியாக வாங்கியிருந்தா அந்த ஏழு டாலர்லாம் இருந்தது, ஒரே பாக்ஸ் ஏழு டாலரு. அந்த மாதிரி வாங்கியிருந்தா இன்னும் நல்லாயிருக்கும் போல. ம் ம் அடுத்த பழம் இந்த ப்ளூபெரி. இதுவும் நம்ம ஊர்லலாம் கிடையாது. தைவானில் போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். நான் சாப்பிட்டேன் ஃபஸ்ட் டைமு. சூப்பராக இருக்குங்க. இது பெருசு ஆக ஆக வந்து ப்ரைஸ் அதிகமாகும். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். பெருசு நம்ம பார்த்ததெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி சிக்ஸு செவன் யூஎஸ்டியில் தான் இருந்தது. இப்போ வந்து இதில் இருக்கிறதுலே பெருசாக பார்த்து நம்ம நாலே ஒன்று இருந்தது, அதை சாப்பிடுவோம். ம் ம் நல்லா இருக்கு, ஸ்வீட்டாக இருக்குது. அதுதான் புளிக்குது, நல்லாயிருக்கு. ம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒரு பாக்ஸு ஏமாத்திரம் பறக்கு பறக்குன்னு உள்ளே போயிடும். வெறும் தண்ணி அப்படியே கரையுது, ஒரு கொட்டை இல்லை, எதுவும் இல்லை. அதுதான் கொஞ்சம் கொட்டைலாம் இருக்குது. ம் மஸ்ட்டு ட்ரை. வரீங்கன்னா சாப்பிட்டு பாருங்க, தரமாக இருக்குது. நம்ம இங்கேருந்து அடுத்து ஹாஸ்டல் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி லைட்டாக சாப்பிட்டு உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே போகலான்னு நான் நினச்சேன். சாப்பிட்டும் காட்டிட்டேன். ஓகேங்களா?